அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த மண்ட பஜிலி மரசி மூதேவிட ஃபேன் கதை ஒன்று உங்களுக்கு தெரியும். ஃபேன் கொடுக்குறதா வாக்கு கொடுத்து அவங்களுக்கு நேர்ந்த எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து கடைசியில் ஃபேனை கொடுக்க வார நேரம் அந்த பொடியமாரை வீடியோ எடுத்துக்கிறான். அந்த பொடியமார் நானா வீடியோ எடுக்காம தாங்கன்னு சொல்லிக்கிறான். அதுக்கு இவன் இந்த மண்ட பஜிலி என்ன செஞ்சுக்கிறான், ஃபேனை கொடுத்தில்ல. கொடுக்காம இருந்து எங்களை வீடியோ ரிலீஸ் ஆகின போகிறோம். அவன் பேசின பேச்சை பார்த்தீங்களா, மனசில் எவ்வளோ வஞ்சகத்தனம் ஈக்கி. அப்போ இவன் எடுக்கிறதே பிச்சை. இவன் அந்த பொடியமார பிச்சைன்னு சொல்கிறான். யூனிவர்சிட்டி படிக்கிற பொடியமார் சும்மா வீடியோ எடுக்கிற நேரம் மட்டும் அல்ஹம்துலில்லா, மாஷா அல்லா, தபாரக்கல்லா, துவா செய்யுங்கன்னு சொல்கிற இவன்ட குணம் இந்த வீடியோ பார்த்த பிறகு சரி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இவன் வந்து ஃபிரௌண்ட வளப்பு, அதுதான் இப்படி பேசுகிறான். இவன் உண்மையான குணமை இந்த வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலேயும் தெரியலாட்டி அல்லா விட்ட வழி.
பிச்சைக்கார நாய் உண்டு. நான் இவன் ஈஸ்டர்ன் பக்கமாக கிட்ட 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 விற்பான். ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். ஃபேன் கேட்டான், அதெல்லாம் உண்மை. நான் ஃபேன் தாரேன்னு சொன்னேன், எல்லாம் உண்மை. ஆனால் இவன் பிச்சைக்காரன் உண்டு, பெரிய பிச்சைக்காரன். ஃபேனை கேட்டு ஃபேனையும் கொடுக்கணும். இவருக்கு ஒரு ஃபோட்டோ தரையிலா, வீடியோ தரையிலா, தாரேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. எனக்கு எவன் ஃபேன் தந்தாலும் நான் வீடியோ போடுவேனே. இவனெல்லாம் தடுமாறினதுக்கெல்லாம் ஒன்றும் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. இவெல்லாம் பைத்தியக்காரன். என்ன இவனே பிச்சை. எனக்கிட்ட ஆசிப் அஸ்லாம் கிட்ட கேட்குறேன் பிச்சை. அதில் வேற அவரோட ஆடம்பரம். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாராம். ஓ, இவரோட உம்மா வந்து கடைசியா எங்களோட வீட்டுக்கு தான் எங்களோட வாப்பாவோட வந்துட்டு போனாங்க. அந்த டைம்ல இவரோட உம்மா என்னைய எங்களோட உம்மா வாப்பாவோட இருந்து போன டைம் ஃபேனை கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேனை வச்சுட்டேன். பிச்சை வேச புள்ள. படிக்கிறதே யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு அதில் வேற மற்றவன்ட்ட பிச்சை கேட்குறேன். பிச்சையெல்லாம் கேட்டு போதாததுக்கு அதில் வேற தெனாவெட்ட பார்க்கணும். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாரா. ஓ, இவரோட வீட்டுக்கு போனார் ஆசிப் அஸ்லாம். போயிட்டு இவரோட தங்கச்சியோட இங்க போல வீட்டுல உள்ள ஃபேனை கழட்டிட்டு வந்துட்டாரு. பிச்சை வேச புள்ள இது. இது இப்ப ஒருத்தர் இதோண்டு இருக்குதுனா, நான் யார்கிட்ட எடுத்து கொடுக்குறேன், கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே, நீ கேட்கறதே பிச்சையேடா. எனக்கிட்ட வந்து அதுல வேற உனக்கு தெனாவெட்டா? ஆ? எப்படி பிச்சை வேச புள்ள இதெல்லாம். என்னோட பேர் உமர் அகமடா, உமர் அகமது, ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியில எப்படியெல்லாம் பிச்சை கேட்டான் தெரியுமா? எங்களுக்கு படுக்க ஒன்றும் இல்லை நானா, நாங்க நாலு பேர் நானா, சுத்தி வர ஒரு ஃபேன் நானா சுத்துது, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை நானா. இவனுக்கு துன்னொத் துவா நொதுன்னொத் பதுவா கொடுத்தா என்ன தெரியுமா சொல்லுவான்? மாஷா அல்லா, ஆசிப் அஸ்லாம் ஹாஜியார் நல்ல மனுஷன் அவர், மாஷா அல்லாண்டுவானு. குடுக்காட்டி கல்ல. எப்படி பிச்சை? நாங்களே இன்னொருத்தன்டேது பிச்சை எடுத்து கொடுக்கு, அதுல இது வேற ஒரு பிச்சை. இந்த பிச்சையை கேட்டுட்டு அதுல வேற ஒரு பெரிய பேச்சு.
எல்லாத்தையும் கேட்டீங்களா? எப்படி கேவலமாக மனுஷனை நினச்சிக்கிறான். அந்த பொடியமாரை எவ்வளோ கேவலப்படுத்துறது ஏலுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறான். ஃபேன் கேட்டு போன குத்தத்துக்காக வேண்டி.
இவன் சொல்கிறத செய்யலை சொல்லி அந்த படிக்கிற பொடிமார், யூனிவர்சிட்டி பொடியமார், அவனோட ஃபோட்டோ போட்டு சீரழிக்கிறான். அப்போ நாங்கள் இவன்ட ஃபோட்டோ போட்டு சீரழிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. இதே தான் மிதியால மக்களே, கோச்சிக்கொண்டு வேலை இல்லை. நாளைக்கு உங்களோட பக்கத்தால் சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் சொந்த கமையில் உள்ளவங்களுக்கே சோத்தை கொடுத்துட்டு முழு உலகமும் பாருண்டு இந்த நாய் வந்து திட்டின இவனுக்கு நீங்கள் ஏமாத்துறோம். கடைசியில் உங்களுக்கும் இதே கதி தான். நல்லா யோசிச்சு பாருங்கள். யூனிவர்சிட்டி படிக்கிற பொடிய மாதிரி இப்படி கேவலப்படுத்துறேன்டா, உங்களையும் கேவலப்படுத்துகிறே பெரிய வேலை இல்லை. அதனால் அவனுக்கு அடிமையாக இருந்துக்கோங்க நீங்கள். அவ்வளோதான் சொல்லல. உங்களுக்கு கோவம் வரும், கோவம் வரணும். கோவம் வாரதுக்கு தான் உங்களுக்கு அந்த மாதிரி நாங்கள் அன்றைக்கி பேசினோம். இது உங்களுக்கு சின்ன உதாரணம். இதை பார்த்து கூட நீங்கள் திருந்தல்லாட்டி நாளைக்கு இந்த நிலைமை எங்களுக்கு வரக்கூடுமோன்னு நீங்கள் யோசிச்சா உங்களுக்கு மூளைக்குன்னு அர்த்தம். ஏன்னா இந்த உலகத்தில் யோசிக்காதவன் இருந்து வேலை இல்லை. இவனோட குணம் உங்களுக்கு இதில் விளங்குறது ஆயிக்கும். எப்படியா கொண்டு அந்த மனசில் அந்த வஞ்சவத்தனம் காட்டி கொடுக்குறவன், முஸ்லீம்கள் எல்லாம் தீவிரவாதின்னு சிங்களத்தால் சொன்னவன் இவனோட வாயாலே. நாளைக்கு உங்களோட ஊரை கேவலப்படுத்துகிறே அவனுக்கு ஜுஜுப்பி அதையும் செஞ்சு போட்டு உங்களோட ஊரை சீரழிக்கிற நேரம் தான் அடே நாங்கள் சொன்ன உங்களுக்கு தெரிய வரும், நாங்கள் சொன்ன சரிதான்னு உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் ஒன்று சொல்கிறேன், பட்ட பின்னாலே வருகின்ற ஞானம் யாருக்கும் உதவாது. It is not understandable and not sayable. புரிஞ்சு நடந்துக்கோங்க. இவனுக்கே வேலை வெட்டி இல்லை. இவன் துபாயில் ஃபோனை களவெடுத்தான், அதுக்கப்புறம் ஆளை களவெடுத்துக்கிறான், இப்போ ஃபேனை களவெடுத்துக்கிறான். இன்னும் என்னென்னத்தை களவெடுத்தான்னு அல்லாஹ்க்கு தான் வெளிச்சம். உங்களோட ஊர்லேயும் வந்து நல்லா களவெடுத்து கொண்டு தான் இருக்கிறான். அதுவும் தெரியாமல் நீங்களும் தலையாட்டி கொண்டே இருக்கிறீங்க. அல்லாஹ் காப்பாற்றணும் உங்களை இந்த இவன்கிட்ட இருந்து. அவ்வளோதான் எங்களுக்கு சொல்லலும். யோசித்து முடிவெடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
இந்த நாய் வாளுக்கு எவ்வளவு தின்ன கொடுத்தீங்க அந்த மாட்டா சல்லி அனுப்பி இந்த நாய் வாளுக்கு, இந்த நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய தோட்டல நான் பொறுத்து வளர்ந்த கம சக்கிலிய வேச புள்ள என்னைய திட்டுட்டு நான் கொடுத்தீங்க. இந்த நாய் வாளுக்கு கஞ்சா தூள் ஐஸ் புள்ள முழு உலகத்தோடு பாரு, முழு உலகத்தோடு பாரு. இந்த தோட்டத்துல உள்ள இந்த பீஸா மக்காம்ல நாய் வாளுக்கு தின்ன கொடுத்தீங்க. இன்னொருத்தன் அனுப்பி, இன்னொருத்தன் அனுப்பி இந்த நாய் வாளுக்கு பீஸா மக்காம்ல ஊடு ஊடா போயிட்டு கொடுத்தீங்க. திண்டியா திண்டியா திண்டியான்னு கேட்டு, திண்டியா திண்டியான்னு கேட்டு.